அதன் தலைப்பு அவரும் நானும். ரெண்டாவது அது எழுதப்பட்டிருக்கும் நடை, எளிய நடை. மூன்றாவது அதன் கண்டென்ட், அதன் உள்ளடக்கம். இந்த மூன்றை பற்றியுமே மிக சிறப்பாக பல மணி நேரங்கள் என்னால் பேச முடியும். ஏனென்றால் அவரும் நானும் முதல் பாகம், ரெண்டாம் பாகம் ரெண்டையும் கீழே வைக்காமல் படித்து ரசித்தவள் நான். ஒரு புனைக்கதைக்கு இருக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யம், எந்த புத்தகத்தையுமே எப்படி முதல்ல மதிப்பிடணும்னா அன்புட் டவுனபிள்னு சொல்லுவாங்க. கீழே வைக்கக்கூடாது. சமைக்கிறோம், சாப்பிட்றோம், வெளியில் போடுறோம், உடனே வந்து திருப்பி தூக்கி படிக்கணும். அதை கையை விட்டு கீழே வரைக்கும் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி எந்த புஸ்தகம் உங்களுடைய ஈர்க்கிறதோ அந்த புத்தகம் மாதிரி தான் இந்த ரெண்டு பாகங்களுமே அமைஞ்சிருக்கு. இது எப்படி இவ்வளோ ஒரு அழகான ஒரு எழுத்தாளராக துர்கா நீங்கள் ஆனீங்கன்னு எனக்கு தெரியல. லோகநாயகிக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். ஆனாலும் ரொம்ப நிஜமாகவே எல்லாரும் படிக்க வேண்டிய புத்தகங்கள்னு நான் நினைக்கிறேன். அவரும் நானும் இது வரைக்கும் யாராவது இந்த மாதிரி தலைப்பு கொடுத்துருக்காங்களா? என்ன ஒரு கவர்ச்சியான, அதே சமயத்தில் நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு தலைப்பு. ஒரு ஊருக்கு போகிறோம், தூரத்தில் ஒரு கோவில் தெரியறது, போகலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறோம். அதோட கோபுரம், அதோட வேலை அமைப்பு, அதை பார்த்து கம்பீரம், அதை பார்த்து நம்ம வெளியே சுண்டி இழுக்கிறது. அதே போல் அவரும் நானும் என்ற தலைப்பே நம்மளை வந்து என்ன படி என்ன படி என்ன படின்னு சொல்கிறது. இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்காகவே நான் துர்கா அவர்களை மனதார முதலில் பாராட்டுகிறேன். இந்த புத்தகத்தை பற்றி, இன்று வெளியாகும் இந்த ரெண்டாம் பாகத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் முதல் பாகத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அதோட தொடர்ச்சி தான் இது. நாடறிந்த முதலமைச்சர், அவரை பற்றி எல்லாம் நம்ம மீடியா மூலமாக தான் என் போன்றவர்களுக்கு தெரியும். ஆனால் அவருடைய மறுபக்கத்தை எத்தனை அழகாக வெளிச்சம் போட்டு யதார்த்தமாக உண்மைபூர்வமாக நமக்கு அறிமுகப்படுத்துகிறார்ங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மணிக்கணக்கில் இதை பற்றி பேச முடியும். ஏனென்றால் அவ்வளோ விஷயங்களை நமக்கு சிந்திக்க வைக்கிற, விழிப்புணர்வை தருகிற விஷயங்களெல்லாம் இதில் எழுதியிருக்கார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் படித்த போது அட இது எனக்கு தோணவே இல்லையே அப்படின்னு நிறைய இடங்களில் நான் ஃபீல் பண்ணேன். முதல் பாகத்தை ஒரு குடும்ப தலைவியாக, ஒரு மனுஷியாக, ஒரு பெண்ணாக உணர்ச்சி பூர்வமாக எழுதியுள்ளவர் ரெண்டாம் பாகத்தை முதலமைச்சரின் மனைவியாக, பொறுப்புள்ள மனைவியாக அந்த கண்ணோட்டத்திலிருந்து நமக்கு பல சம்பவங்களை நமக்கு கொடுக்கிறார்.
ரெண்டுமே எண்ணூறு கிட்டத்தட்ட ஆயிரம் பக்கங்கள் கொண்ட புத்தகங்கள் தான். இதில் என்ன ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி அந்த நடை இருக்குது பாருங்க. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு ஒருத்தர் அந்த புஸ்தகத்தை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், துர்கா அம்மா எதிர்க்க உட்காந்து நம்ம கையை பிடிச்சிட்டு நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. அப்படியே ஒரு யதார்த்தமான எளிமையான மனசில் வந்து அப்படி பச்சக்குன்னு உட்காந்துக்கிற எழுத்துக்கள் இது. அந்த வேஷம் போடாத எழுத்துக்கள்ங்க. இந்த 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 ரெண்டு புத்தகமே செயற்கைத்தனமே கிடையாது, உண்மை பூர்வமாக டிரான்ஸ்பெரண்ட் பயோகிராஃபி. ஒரு பயோகிராஃபியில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். பொய் இருக்கக்கூடாது, மிகைப்படுத்துதல் இருக்கக்கூடாது. இது ரெண்டுமே இல்லாமல் அது நெஞ்சிலேருந்து அவர் நம்மளோட பகிர்ந்து கொள்கிறார் என்பது ஒவ்வொரு வரியிலையும் ஒவ்வொரு வார்த்தையிலையும் நமக்கு தெரிகிறது. முதல்வர்கள் முதல்வர் அவர்களுடைய இந்த மாதிரி இன்னொரு பக்கங்கிறது ஆச்சரியமான விஷயமா எனக்கு இருந்தது. இது அவரை பற்றி பல விஷயம் தெரியும். அவர் குறிஞ்சி மலரில் நடித்ததுலேருந்து எல்லாமே மீடியா மூலமாக தான் தெரியுமே தவிர எங்களை மாதிரி இவங்களுக்கு இவங்க சொல்கிற சில விஷயங்களெல்லாம் ஸ்கூல் கிளம்புறப்போ குழந்தை எங்கள் வீட்டுக்காரங்க தான் குளிக்க வச்சு ஷூ சாக்ஸ் போட்டு சாப்பாடு ஊட்டி விட்டு கிளப்பி விடுவாங்க. உதயா பிறந்தப்போ எனக்கு ஹேர்னியா ஆப்ரேஷன் நடந்ததால் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியாத நிலையில் இருந்தேன். அதனால் காலையில் குழந்தைகளை குளிக்க சாப்பிட வச்சு ஸ்கூலில் விட்டுட்டு வர பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க. கடமையாக இதை செய்ய மாட்டாங்க, ரசித்து செய்வாங்க. நானாவது கொஞ்சம் திட்டுவேன், ஆனால் அவங்க ரொம்ப பொறுமையாக குழந்தைங்கள் கேள்விக்கு பதில் சொல்வார். குழந்தைங்களுக்கு நீச்சல் கூட அவர் தாங்க கற்றுக் கொடுத்தாரு. இந்த மாதிரி விவரங்களை எல்லாம் படிக்கும்போது நமது முதல்வரின் மறுபக்கத்தை, அந்த மனித நேயம் நிறைந்த பாசம் மிகுந்த ஒரு தகப்பனின், கணவனின், மகனின் முகத்தை நமக்கு அவர் அறிமுகப்படுத்தும் போது, அட இது இதெல்லாம் இவருக்குள்ளே இருக்கா, is is such a fine person as a பர்சனுங்கிறதுலாம் ரொம்ப நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன், ரொம்ப சந்தோஷப்பட்டு போனேன். ஏன்னா நாற்பது வருஷங்களுக்கு முன்னால் நண்பர்களே, சமுதாயத்தின் மனோபாவம் எப்படி இருந்தது? முக்கியமாக ஆண்களுக்கு இருக்கவங்க நான் மன்னிக்கணும், ஆனால் ஆண்களின் மனோபாவம் எப்படி இருந்தது? நான் ஆண், நான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், குடும்ப பொறுப்பு, குழந்தையெல்லாம் கவனிக்க மாட்டேன், இப்படி தானே பல ஆண்கள் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் இவர் இதெல்லாம் செஞ்சுருக்காருங்கிறத நினச்சி பார்க்கும்போது நிஜமாவே ரெண்டு கையும் தட்டி பாராட்டி சார கொண்டாடணும் போல் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. திருமதி துர்கா அவர்கள் தான் வணங்கும் தெய்வங்களை பற்றியெல்லாம், தான் போகும் கோவில்களை பற்றியெல்லாம் வெளிப்படையாக எழுதியிருக்காங்க. That is why I call this a very transparent, truthful ரைட்டிங்னுட்டு. அவங்க எத்தனை கோவிலுக்கு போனோம், எப்படி கண்ணீர் மல்க ஒரு ஒரு கோவிலையும் இருந்தோம். அவர் மீசால சிறையில் இருந்தபோது எப்படி தெய்வங்களை வேண்டிக் கொண்டார், கிருஷ்ணர் கோவிலுக்கு போனார், கபாலீஸ்வரருக்கு எப்படி தினம் போனார், அப்புறம் ஷீரடி பாபா, புட்டபர்த்தி பாபா, இன்னும் பல கோவில்கள். எந்த ஒரு ஒரு விஷயமானாலும் பிரச்சனையானாலும் குலதெய்வன் அங்காளம்மனுக்கு எப்படி பிரார்த்திக்கொள்வது எல்லாம் விலாவாரியாக எழுதியிருக்காங்க, ரசிக்கும்படி எழுதியிருக்காங்க. இல்லை, எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமும் ஆச்சரியமும் இருந்ததுனாக்கா, முதல்வரோட கொள்கை வேற, ஆனால் இவங்க இத்தனையும் இப்படி வெளிப்படையாக எழுதுறதுக்கு இவருக்கு அந்த சுதந்திரத்தை அவர் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. அவர் தான் ஒரு வண்டர்ஃபுல் ஹஸ்பண்ட். ஒரு பெண்ணாக நான் சொல்கிறேன், நான் ஃபெமினிஸ்டெல்லாம் இல்லை, பெண் உரிமைக்கெல்லாம் நான் போராடுறவங்க இல்லை, மனித உரிமைக்கு போராடுறவன். I am a humanist. எனக்கு ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இவர் சின்ன வயசில் குழந்தைகளை வளர்ப்பில் பங்கெடுத்ததும், முக்கியமாக அவங்க புது வீட்டுக்கு போகிற சமயத்தில் துர்கா கேட்டிருக்காங்க, எனக்கு ஒரு பூஜை அறை வேணுங்கன்னு. வச்சுக்கோ அப்படின்னு இருக்கார். தன்னை பற்றின தன் இமேஜ் பார்ட்டியில் வெளியில் பொதுமக்கள்கிட்ட பாதிக்கப்படுமோங்கிற அந்த பயமே இல்லாமல் நேர்மையாக உண்மை பூர்வமாக மனைவிக்கு எது பிடிக்குமோ நீ நீயா இரு, அவங்கள அவங்களா இருக்க விட்டுருக்கார். தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை அவர் மேல் திணிக்காமல் அவங்கள ஒரு மனுஷியாக பார்த்து அந்த ஒரு அன்பு செலுத்துறது வேற, எக்ஸ்ட்ராடினரி லவ் இருக்கு அவங்களுக்குள்ள, அது வேற. ஆனால் அப்படி ஒரு மரியாதை இருக்கு பாருங்க. இது இது ரொம்ப ரொம்ப ஒரு எல்லாரும் அவசியம் இந்த புத்தகத்தை படிக்கணும். dmk பீப்புள் மட்டும் இல்லைங்க, other party people also please read this. நிச்சயமாகவே ஒரு கணவன், ஒரு ஒரு மகன், ஒரு கணவன், ஒரு தகப்பன், ஒரு லீடர் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் அவங்க உள்ள உள்ளத்துலேருந்து சொல்கிறாங்க. மிகைப்படுத்தலே கிடையாது, ஒன்றுமே மிகைப்படுத்துதல் கிடையாது. இதில் அவங்க ஒரு இடத்துல சொல்கிறாங்க, அவருடைய அரசியல் விஷயங்கள்லாம் பற்றி கூட அவர் நிறைய பேசுகிறாங்க. முதலமைச்சரான பிறகு அளவற்ற மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்குது. அவருடைய திட்டங்களை பற்றியும் அவை பெரும் பாராட்டுக்களையோ அல்லது விமர்சனங்களை பற்றியோ ரொம்ப அழகாக அதில் எழுதியிருக்காங்க. காஞ்சிபுரம் மேடையிலே துர்கா எனது பாதின்னு சொன்னதை ரொம்ப பெருமையாக நினச்சி சந்தோஷப்படுறாங்க. பெண்களுக்காக அவர் செஞ்சு கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள், இலவச பஸ் பயணம், அப்புறம் உரிமை தொகை, அப்புறம் புதுமை பெண் திட்டம், இன்னும் எல்லாம் எல்லாத்த பற்றியுமே ஓரளவு விளக்கமாக எழுதுகிறார்கள். ஆனால் அதில் பிரச்சார வாடையே கிடையாது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இந்த கட்சியை பிரச்சாரம் பண்ணுறாப்புல இதெல்லாம் அவர் பிரச்சாரமாடியே இல்லை, அது அரசியல் தான் அதில் இருக்கிறது. ஆனால் அரசியல் வந்து அந்த ஒரு ஒரு பெண்ணின், ஒரு குடும்ப தலைவியின், முதலமைச்சரின் மனைவியின் கண்ணோட்டத்திலிருந்து வெளிப்பட்டது. அதனால் அது படிக்கணும் போது தான் தோணிச்சே தவிர எதுக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறது புரியல. இவங்க துர்காக்கும் முதல்வருக்கும் நடுவில் ஒரு ஆழமான அன்பு இருக்குங்க.